இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இப்படியே மெயின்டைன் பண்றது சரதா? உனக்கு என்ன பிடிச்சிருக்கு நீ விரும்புற, நானும் உன் மேல ஆசைப்படுறேன். அப்படி இருக்கும்போது நாம நாம ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது? நீ என்கிட்ட என்ன எதிர்பார்க்கிற அதை சொல்லலாமே.
நான் என்னோட வாழ்க்கைய உடம்புக்கு முடியாம இருக்கிற பேஷண்ட் கூட ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஒரு விஷயம் சொல்லு, இதுக்கு முன்னாடி நீ இந்த மாதிரி ராத்திரியில தனியா வேற யார் கூடயாவது போயிருக்கியா?
இல்ல. ஏன்?
அது ஏன் அப்படின்னா இத்தனை நாள் வரைக்கும் நீ யாரையும் விரும்பல, அதனாலதான். என்ன காதலிக்கிற, அதனாலதான் நீ என் கூட வந்திருக்க. நமக்குள்ள அப்படி ஒரு நெருக்கமான உறவு இருக்கும்போது அதை ஏன் நாம ஒரு கல்யாண உறவா மாத்திக்க கூடாது? சரி, நீயே சொல்லு, கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையா?
நிஷாந்த், ரொம்ப லேட் ஆயிடுச்சு, கிளம்பலாம் வா.
அதைத்தான் நானும் சொல்றேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாது. ப்ளீஸ் நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க. ஓகேன்னு சொல்லு, சீக்கிரம் சொல்லு, இல்லைன்னா வண்டி முன்னாடி போகாது. கல்யாணம் பண்ணிப்பியா மாட்டியா?
சரிப்பா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஓகே, பின்னாடி பாரு எவ்வளவு டிராஃபிக்கா இருக்கு.
இப்ப வண்டியும் முன்னாடி போகும், வாழ்க்கையும் முன்னாடி போகும்.
அப்படியா?
ஒரு விஷயம் கேட்டா தப்பா நினைக்க மாட்டல்ல?
கேளுங்க.
இதுக்கு முன்னாடி உனக்கு வேற யார் கூடயாவது பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கா?
பிசிக்கல் ரிலேஷனா? பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பா? எனக்கு யார் கூடயும் எந்த அஃபையரும் இருந்ததில்ல. எனக்கு அதுக்கெல்லாம் டைமே கிடைக்கல.
மெடிக்கல் ஸ்டடீஸில் ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன். அதுக்கப்புறம் அப்பாவோட பிரச்சனையை ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதனால எனக்கு இந்த மாதிரி விஷயத்துல டைமே இல்லை.
நிஜமாவா?
ம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமே நம்ம கல்யாண வாழ்க்கை ரொம்ப ஐடியலா இருக்கும். எந்த ஒரு பொண்ணும் உடம்பாலையும் மனசாலையும் ஒரு புருஷனை அடையணும்னு நினைச்சிட்டான்னா இன்னைக்கு ராத்திரி அப்படி ஒரு விளையாட்டு விளையாடலாம். ஒரு நிமிஷம் இரு, நான் இப்போ வந்துடுறேன்.
நிஷாந்த், எனக்கு என்னால் லஞ்ச் எல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா நான் இப்போதான் நர்சிங் ஹோம்ல இருந்து வந்தேன். ஆனால் திரும்ப போய் ஆகணும். ரெண்டு வாட்டி கால் வந்துருச்சு, பேஷண்ட் வெயிட்டிங்ல இருக்காங்களாம். I am sorry, please இன்னைக்கு இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ம்.
உனக்கு புத்தி கித்தி பெதலிச்சு போச்சா இல்ல பைத்தியம் ஆயிட்டியா? நீ பாட்டுக்கு கிளினிக் பேஷண்ட்னு போயிட்டா எனக்கு சாப்பாடை யார் தருவா? சுட சுட சாப்பாடு கேட்டா இப்படி கொண்டு வந்து வச்சிருக்க. இங்க பாரு, உன்னால சமைச்சு போட முடியலன்னா சொல்லு, நான் பட்னி கிடந்துக்கிறேன். ஆனா என்னால இதெல்லாம் சாப்பிட முடியாது.
நிஷாந்த், எனக்கு எமர்ஜென்சி.
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? Hello ma'am. வா மேம், இந்த சேரீல நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
ஓ காட், ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பேபி, நான் உனக்காக ஃபுட் ஆர்டர் பண்ணிடுறேன், ஓகேவா? பாய், சீக்கிரம் வாங்க.
ஆ சார் வரேன்.
ஓ காட், பிரபல் கிட்ட இருந்து பத்து மிஸ்டு கால் வந்திருக்கு. எனக்கு இன்னைக்கு ஒரு ஆபரேஷன் வேற இருக்கு. நீ என்னோட போனை சைலண்ட்ல எதுக்கு போட்டு வச்ச?
ஏன்னா உன்னோட பிரபல் நம்மள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறதுக்காக தான். அந்த இடியட் காலங்காத்தால பத்து தடவைக்கு மேல கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டான்.
ஆ பிரபல், இந்த வந்துடுறேன் ஒரு டென் மினிட்ஸ்.
சார் பிரேக்ஃபாஸ்ட் இந்தாங்க.
ஒரு நிமிஷம், வெண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு.
கம்மி பண்ணி கொண்டு வரவா?
இல்ல, நான் என்ன கேட்க வந்தேன்னா, நீ வேற என்னெல்லாம் வேலை செய்யற?
வீட்டை சுத்தம் பண்ணி பெருக்குவேன், பாத்திரம் தேய்க்கிறேன், துணிமணி வாஷ் பண்ணுவேன், எல்லாம் செய்வேன் சார்.
அப்புறம் முதலாளிய சந்தோஷப்படுத்த எதுவும் செய்ய முடியுமா?
என்னது
இல்ல, அதாவது சந்தோஷப்படுத்துறது அப்படின்னா நீயும் சந்தோஷமா இருக்கலாம், நானும் சந்தோஷமா இருப்பேன். அதாவது முதலாளிக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும், அவ்வளவுதான்.
சார், நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லை சார்.
நீ அந்த டைப் இல்ல, ஆனா நான் அந்த டைப்பான ஆளுதான். ம்,
நிஷாந்த், நீ புதுசா ஒரு கார் புக் பண்ணிருக்க, அதை என்கிட்ட சொல்லவே இல்ல. போன வாரம் தானே நான் உனக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தேன் புது ப்ராஜெக்ட்காக. இப்ப இந்த புது கார்லாம் தேவையில்லை.
பேசி முடிச்சிட்டியா? இன்னும் எதுவும் சொல்லணுமா? இங்க பாரு, இப்ப நான் என்ன சொல்றேனோ அதை கொஞ்சம் கவனமா கேளு. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அதனால நீ இப்போ மிஸ்ஸஸ் நிஷாந்த் சக்சேனா. அதனால எது உன்னோடதோ அது எனக்கும் சொந்தமானதுதான், சரிதானே? வண்டியை வாங்கித்தான் ஆகணும். சொசைட்டில ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணணும், அதனால கண்டிப்பா வண்டி வாங்கிதான் ஆகணும். அது என்னன்னா, எந்த ஒரு உறவும் ஃப்ரீ சர்வீஸாலாம் பண்ண முடியாது. அதுக்கான ஒரு விலையை கொடுத்து தான் ஆகணும். இதுதான் அதுக்கான விலை. இல்லைன்னா கூட உங்ககிட்ட எப்ப டைம் இருக்கு? வீட்டுக்காகவும் புருஷனுக்காகவும் எப்ப பாரு கிளினிக், பேஷன்ஸ், சரிதானே?
ஒருவேளை உனக்கு அப்படி தோணுதுன்னா அப்படியே பண்ணிக்கோ.
நீ தானே என் பின்னாடி சுத்திட்டு இருந்த, கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு. இப்ப மட்டும் உன் கண்ணுக்கு பொண்டாட்டிக்கிட்ட நூறு குறை தெரியுதா? அப்போ நீயும் நான் சொல்றத கவனமா கேட்டுக்கோ. நான் உனக்கு இனிமே ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன், புரியுதா? சொல்லு பிரபல். சரி, ஆ நீ ஒரு வேலை செய். நீ காலையில எட்டரை மணிக்கு என்னை வீட்டில் வந்து பிக்கப் பண்ணிக்கோ. ஒன்பது மணிக்கு ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் ஒன்று இருக்கு. ஸோ நர்ஸ் கிட்ட எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்க சொல்லிடு. ம், பாய்.
பொழுது விடிஞ்சா இதை தவிர வேற வேலையே இல்லை. திரும்ப திரும்ப பிரபல் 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 பிரபல்.